ஹாய் வாஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருவெண்ணெய்நல்லூர் சுந்தர பெருமான் சிவபெருமான் ஆட்கொண்டு திருமணம் தடைப்பட்டு இங்கே தான் கோர்ட்டு வரைக்கும் போய் இங்கே தான் அது இங்கே அப்போல்லாம் அந்த இப்போ பஞ்சாயத்து மூலமாக சுந்தர பெருமான் எனக்கு நீ எனக்கு அடிமை என்று சிவபெருமான் ஆட்கொண்ட சிவத்தலம். வாங்க உள்ள கோயிலுக்குள்ள போகலாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நம. பாருங்க, இந்த கோபுரம் பாருங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நல்ல பெருமையானவர். ஹாய்
ஹாய்
ஹாய் ஹாய். இங்கே தான் சுந்தர பெருமான் சிவபெருமான் சுந்தர பெருமானால் இங்கே தான் கோர்ட்டு நடந்த இடம் திருச்சிற்றம்பலம். எனக்கு நீங்கள் சிவபெருமான் அடிமை என்று சொல்லி திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய். இந்த பெருமாள் கோயில் இருக்குது. சுந்தர பெருமான் சிவபெருமானிடம் சண்டை போட்டு தோழனாக திருமணத்தை தடை செய்து ஆட்கொண்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர். திருச்சிற்றம்பலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவ். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய நம.
மோட்டருக்கா?
சுவாமிகள் சொல்கிறாங்க.
மோட்ரு காலைல பேசுனான் அவர்கிட்ட.
ஹரஹர மகாதேவாய நம.
புது மோட்ரு வாங்கி போகணும்னு சொன்னான். என்கிட்ட காசு இருக்கா சொன்னான்.
நான் காசு இல்லையா அப்போ என்கிட்ட? நான் இருக்கிற இன்னும் ஒரு 3 மாதம் எடுத்துப்பானா?
அருள்மிகு
அப்புறம் என்ன பண்ணுறது?
கிருபாபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவெண்ணைநல்லூர் நகர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம்.
நான் ஆஃபீஸ் போகிறேன். ஆஃபீஸில் மோட்டர் இருந்தால் எட்டுன்னு வந்து தரேன் சொல்கிறான்.
திருக்கோயில் திறப்பு மற்றும் பூஜை கடைபிடுவார். காலை 6 to 12 மணி வரைக்கும்.
இல்லைன்னா அப்புறம் பார்ப்போம்.
காலை 8 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை, மாலை 5 மணி வரை, இரவு 8 மணிக்கு.
நான் அதான் நான் வந்து பேசுகிறேன். நான் கிளம்பி வந்துட்டோம்.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவ.
அப்பா சொல்கிறான், அந்த மோட்டர் கைட்டு எங்கே போய் மோட்டரை அந்த மோட்டர்.
ஓம் நம சிவாய. பழமையான கல்வெட்டு பாருங்க. ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ. சுந்தர பெருமான், சங்கரலிங்க பெருமான். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர், அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர், திருவெண்ணைநல்லூர். திருச்சிற்றம்பலம். ஓம் கொடிமரம். திருச்சிற்றம்பலம். நந்திய பெருமான். அப்பனே நந்தியே ஆறுமுதனே ஒப்பிலி வள்ளலே ஊழி முதல்வனே எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினான் அப்பரிசு அருள் ஈசன் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். ஒரு அடியார் பாடிக்கொண்டிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். அன்னதானம் வழங்கப்படுகிறதாம். எஸ். 63 நாயன்மார்கள். திருச்சிற்றம்பலம். மகாதேவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. பாருங்க, யாக குரு பிராமஸ்ரீ பிராமகி மகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி மகேந்திரி சாமுண்டி மகாவிஷ்ணு. ஐயனார் காணோம். அங்கே ஐயனார் இருப்பார். ஐயனார் பண்ணி காணோம். திருச்சி ஐயனார் பெருமாள் எப்பவுமே ஐயனார் இருக்கணும். அந்த 7 சப்த கண்மாய் கூட ஐயனார் இருக்கணும்.
ஓம் நம சிவாய பெருமானே நம. பிச்சாண்டர் நல்லா அருமையான கல்வெட்டு, நிறையா கல்வெட்டு உள்ளது பாருங்கள். சுற்றி கல்வெட்டுகள் நிறையா உள்ளது. சுந்தர பெருமான் எப்போ எந்த வருஷம் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. அது மாணிக்க வாசகர் கண்டுபிடிக்க முடியல. திருச்சிற்றம்பலம் பிச்சாண்டர் வந்து பழமையான இது. இந்த கல்வெட்டு கால கிடைக்காதது. தட்சிணாமூர்த்தி பகவான். ஓம் குருவே நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. இங்கே ஒரு லிங்கோத் பருவர். அபிஷேகம் நடக்கிறது பாருங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் நம சிவாய. ஓம் சிவனே போற்றி. ஹரஹர மகாதேவா. ஓம் பாலாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது கிருபாபுரீஸ்வரருக்கு. ஓம் பிரம்மனே நம. எப்பவுமே அந்த பிரம்ம தான் அந்த இது வச்சுருப்பாங்க, அபிஷேக தண்ணியெல்லாம் வெளியே வர்ற மாதிரி. சாமுண்டீஸ்வரி. ஓம் முருகப்பெருமான். சுப்பிரமணியன் ஒரு திருப்புகழ் அருணகிரிநாத சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய திருப்புகழ். கடவுள் வணக்கம். கல்லாநிழல் மலை இல்லார் அருளிய பொல்லார் இனி மலர் நல்லார் புனைவரே பல பல தத்துவ மதனை ஒரித்திருள் பறையானப்பட வனவடலுக்கரை படநட நச்சுடர் பெருவள்ளி இற்குல விடவேவிய பவளமொழித்திரு வழியை அடைதொரு பருதி வழிபட விடல் கணதொடு பவதி பலசிவமயமன முற்றிய பரம. இதில் தேனி இருக்கணும். திருச்சிற்றம்பலம். சிவா. ஓம் நம சிவாய நம.
இந்த கோயில் நல்லா இப்போ பராமரிச்சுக்கிறாங்க. இது பழமையான கோயில். இது எல்லா ஊர் நல்லா அந்த கோயிலை திருவெண்ணெய்நல்லூர் சொல்லிட்டு அருமையானது சிவத்தலம். நல்லா கொஞ்சம் இதை அப்படியே நிறையா இது சினிமா படத்தில் படம் எடுத்துக்கிறாங்க. அதால் இந்த கோயில் இதாக ஆக்கிட்டாங்க. திருச்சிற்றம்பலம் பூந்தோட்டம் அருமையாக இருக்குது. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் உடனுறை மங்களம்பாகி திருக்கோயில் திருவெண்ணெய்நல்லூர். திருச்சிற்றம்பலம். அம்பா கோயில் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தாயே பராசக்தி அதிபராசக்தி. நிறைய அருள்மிகு அம்பிகை பாடலாம் உள்ளது. அபிராமி பட்ட அருளிய ஓம் நம ஓம் பராசக்தி அதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி. No problem. Gas. Om Hara Mahadeva. கோஷ்ட சக்தி. ஓம் நம சிவாய.